ஹாய். கையை ஒடிச்சு விட்டுருவேன். என்னடா அவன் ஜெர்சி டிஷர்ட்டை இன் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கான். யார் இவன்?
இல்ல, ஃபேஷனபிளான ஆளு.
ஃபேஷனபிளா?
ஆமா.
சரக்கு அடித்துவிட்டு தட்டுத்தடுமாறிய வரும் பிரபல பாலிவுட் நடிகை கழுவி ஊற்றிய நெட்டிசன்கள். சென்னையில பிரபல பாலிவுட் இந்தி தொலைக்காட்சி தொடர்களில நடித்து பிரபலமானவர் தான் நடிகை ஊர்ஃபி ஜாவேத். இவர் விதவிதமான உடைகளை அணிந்து ட்ரெண்டிங்கில் இருந்து வருகிறார். அதாவது பாட்டில் மூடிகளால் செய்யப்பட்ட ஆடை, பிளாஸ்டிக் பைகளால் சுற்றி கொள்வது, சின்ன குழந்தைகளின் விளையாட்டு பொம்மைகள், செல்போன்கள், இப்படி எந்த பொருட்கள் கையில் கிடைக்கிறதோ அதை வைத்து ஆடைகள் அணிந்து தனது ரசிகர்களை சுத்தலில் விடுவது உர்ஃபி ஜாவேத்தின் ஸ்டைல். இவர் என்னதான் விதவிதமாக ஆடைகளை போட்டாலும் அதை ரசித்து பார்ப்பதற்கும் கமெண்ட்களை பதிவு செய்வதற்கும் என்றே தனி கூட்டம் ஒன்று இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இணையத்தில் இவரை பின்தொடர்பவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் இது மாதிரியான உடை அணிவதை வழக்கமாக வைத்திருக்கிறார். தற்போது சமீபத்தில் கூட சூரிய கிரகத்தை இடுப்பில் சுத்தவிட்டிருந்தார். அதாவது தெளிவாக சொல்ல வேணும் அப்படின்னா, வடிவேலு ஒரு படத்துல இடுப்பில் கொடியை கட்டி கொண்டு வருவாரே, அது போல கருப்பு நிற உடையில இடுப்பில் கண்ணாடி குடுவியை கட்டிக்கொண்டு அதற்குள் சூரிய கிரகத்தை வைத்திருந்தார். இதுல ஹைலைட் என்னன்னா, லைட் போட்டதும் அந்த சூரிய கிரகணம் அனைத்தும் சுற்றியதுதான். இப்படி வித்தியாசமா எதையாவது செய்து வரும் உர்ஃபி ஜாவேத் சரக்கு அடித்துவிட்டு நடக்கவே முடியாமல் தள்ளாடி வந்த வீடியோ ஒன்று இணையத்துல வெளியாகி இருக்கு. இரவு நடைபெற்ற பிரைவேட் பார்ட்டிக்கு சென்ற உர்ஃபி குடித்துவிட்டு அவரால் நடக்கவே முடியல. இதையடுத்து தோழிகள் அவரை காரில் ஏற்றிவிட்டனாங்க. அப்போது உர்ஃபி ஜாவேத்திடம் பத்திரிகையாளர்கள் ஏதோ கேட்க அவரும் போதையில் உளறினார். அப்போது தோழிகள் எதுவும் பேசாதே என்று அதட்டி அவரை காரில் அமர வைத்து வீட்டுக்கு அனுப்பி வைத்தாங்க. தற்போது இந்த வீடியோ இணையத்தில் பகிரப்பட்டு ட்ரெண்ட் ஆகி வந்துட்டு இருக்கு. இதை பார்த்த நெட்டிசன்கள் ஓவர் சரக்கு உடம்புக்கு ஆகாது என்று உர்ஃபியை கண்டபடி திட்டி வருகின்றனர்.